கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனிதனுக்கு பொறுப்பு பதவி என்றது எதன் பொருட்டும் இல்லை. ரெண்டு விதம் இருக்குது. நானே தேடி போய் ஒன்று அடை எடுத்துக்கிறது, ஒன்று என்னை தேடி வர்றது. ரெண்டு விதமாகவும் பொறுப்பு வரும், கடமைகள் இருக்கும். ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறகுது, ஒரு நாலஞ்சு குடும்பம் நாலஞ்சு குழந்தை இருக்கும். அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை மட்டும் பொறுப்பாக இருக்கும். அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாருமே காப்பாற்றுற அளவுக்கு திறமையாகவும் இருக்கும். அதுவே வாலண்டியராக போய் செய்யும். அதுவே என்ன பண்ணும், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுன்னு வரும், அண்ணனுக்கு சொல்லும், நீ இதை போய் படி, இதை வேலை செய்யணும். தம்பிக்கு சொல்லும். இல்லை அது அண்ணனாக பிறந்துட்டு தம்பிக்கு இருக்கும். சில பேர் பொறுப்பாக இருப்பாங்க பார்த்தீங்களா, பை நேச்சரே. ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்லாம் சரியில்லை, டக்குன்னு மாற்றி அழகாக இது பண்ணுவாங்க. அவங்களே போய் வாலண்டியர் என்ன பண்ணுவாங்க, ஒரு செயலை செய்வாங்க. சில பெண்கள் வீட்டு உள்ளே போனாங்கன்னாக்கா அந்த வீடை அழகாகிடும், அலங்காரமாக்கிடுவாங்க, செம சுத்தமாக்கிடுவாங்க. சில பெண்கள் அலங்காரமான வீட்டுக்கு அமிச்சிங்கன்னா அசிங்கமாக்கிடுவாங்க. ஆமாம், தாறுமாறாக ஆக்கி பாத்திரத்தெல்லாம் எடுத்து போய் கொட்டி சிங்கெல்லாம் பாத்திரம் இருக்கும், போனோம்னாக்கா கை கழுவ முடியாமல் பார்த்துட்டு பக்குன்னு வந்துடுவோம். ஆமாம், திசு பேப்பர்லேயே துவச்சிட்டு வந்துருக்கலாம், ஏன்டா கிச்சனுக்கு போனோன்னு ஆகிடும் சமயத்தில். சில வீட்டில் சில வீட்டில் கிச்சனுக்கு போனால் அவங்க சமைச்சாங்களா இல்லையானே தெரியாது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். சாப்பாடு எடுத்துன்னு வந்தும் கொடுப்பாங்க, சுத்தமாக வச்சுருப்பாங்க. கரெக்ட் தானே? கேள்வி என்ன?
ஆ.
பொறுப்பும் பதவியும் எப்படி?
பொறுப்பும் பதவி.
பொறுப்பு பதவி யாருக்கு வரும்?
பொறுப்பு.
இயல்பாக அமைதா இல்லைன்றதெல்லாம் இல்லை. அப்போ நல்லா செய்கிறவங்கள பார்த்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பாராட்டுவீங்க, புகழாரம் சுட்டுவீங்க, கிச்சனை நல்லா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. அவங்க மேலும் என்ன பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கு அந்த பாராட்டு அந்த பெருமையெல்லாம் பிடிச்சி வீடெல்லாம் அழகாக வச்சுப்பாங்க. சில பேர் திட்டிட்டாங்கன்றதுனால வீட்டை சரியாக வச்சுக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுருந்தாலும் இந்த அளவுக்கு பிடிக்கல, புரிய மாட்டேங்குது, அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன் வீட்டை சும்மா என்ன, அவன் ஒரு குடிகாரனாகிறான், அதெல்லாம் நான் அவ்வளோ பொறுப்பாக செய்கிற ரசிக்கவே மாட்டேன்றான். அந்த சமையல் அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டான், அவ்வளோ ருசியாக இருந்தது, இது வரைக்கும் இல்லாத மாதிரி ருசியாக இருக்குதுன்னு சொல்லணுமா இல்லையா? தடிமாடு கம்முன்னு சாப்பிட்டு எழுந்து போகுது, இவனுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டியா சமைக்கணும், யோசிப்பாங்களா இல்லையா? அப்போ பொறுப்பு பதவி இதெல்லாம் யாருக்கு வருது அப்படின்னா, யார் பொறுப்பாகிறாங்களோ, யார் எல்லாத்தையும் சிறப்பாக செய்யலாம்னு நினைங்களோ அவங்களுக்கு என்ன தான் வருது. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நான் அதுக்கு தகுதியாக இருக்கிறேன்னா இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்கறதே இல்லை. பொறுப்பு எனக்கு கொடுன்னு சொல்லி வாங்கிக்கின்னு அசிங்கப்படுத்துறதும் உண்டு, அழகு பத்துறதும் உண்டு. அப்போ எதனால் வருதெல்லாம் கிடையாது, இவனுடைய முயற்சினாலையும் பொறுப்பு வரும்.
நல்லா செய்யறதுனாலே அவனுக்கு என்ன ஆகும்? ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்குறோம், இவர் நமக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை வந்து என்ன பண்ணுவோம்? நம்ம அவர்கிட்ட போய் ஆலோசனை, ஐயோ அவங்ககிட்ட ஏன் போய் ஆலோசனை கேட்டோன்னு ஆகிடும். அப்போ அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ண மாட்டான்? சில பேருக்கு மட்டும்தான் எல்லாரையும் நல்லா வழிநடத்தணும், நான் நல்லா இருக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினப்பு சில பேருக்கு இருக்குது. அவங்களுக்கு பொறுப்பு கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். ஆனால் அவங்க பொறுப்புலேருந்து விலக பித்தியார் பாராட்டுறாங்களோ இல்லையோ, நான் எப்படி தான் வச்சுப்பேன் என் வீட்டை, நீட்டாக தான் வச்சுப்பேன், சுத்தமாக தான் வச்சுப்பேன், அழகாக தான் வச்சுப்பேன், மாற மாட்டாங்க, க்ளீனாக தான் இருக்கும். அந்த வீட்டில் அந்த மனிதன் மோ மோசமானவராக இருந்தால் கூட அந்த அம்மா எப்படி இருப்பாங்க? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மோசமாக இருந்ததுன்னு அந்த மனிதர் மேலே குறை சொல்லுவாங்க, பித்தியார் மேலே குறை சொல்லிடுவாங்க. ஈஸி, பார்த்துக்கிறீங்களா என்ன பண்ணுறதுங்க, அந்தால எவ்வளோ பண்ணாலும். அப்போது பொறுப்பு பதவியெல்லாம் தானாக வரலாம், இல்லை நீ தேடியும் போய்க்கலாம். உனக்கு தகுதி இருந்தால் மட்டும் அதுக்கு போ, இல்லைன்னா என்ன பண்ணாத, பொறுப்புகளை ஏற்றுக்காத. தகுதி இல்லாமல் பொறுப்புகளை ஏற்றுறது தான் இங்கே பிரச்சனையே. இல்லைன்னா தகுதி இல்லைன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கிட்ட பொறுப்பை கொடுக்காத. நீ பொறுப்பு கொடுக்குறல்ல ஒரு ஆள்கிட்ட, யாருக்கிட்ட கொடுக்கணும் பொறுப்பை? தகுதியானவருக்கு தான் கொடுக்கணும். தகுதியற்றவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தா செயல் எப்படி இருக்கான்? நல்லா இருக்காது. வண்டி நல்லா ஓட்ட தெரியாத, காடி நல்லா ஓட்ட தெரியாத உங்ககிட்ட டிரைவர் உத்தியோகம் கொடுத்தீங்கன்னா வண்டி என்ன ஆகும்? ரெண்டு வாட்டி இஷ்டி இஷ்டி எடுத்து வந்து விட்றான்னு என்ன பண்ணா? கொடுக்கலாமா? திறந்தே கொடுக்கக்கூடாது. இப்போ பொறுப்பு பதவியை கொடுக்குறவங்களும் சரி, வாங்குறவங்களும் சரி, தானாக அமைஞ்சாலும் சரி, இவங்களே போய் தேடினாலும் சரி, நமக்கு அந்த கான தகுதி தான் ஒரு கேள்வி யார் கேட்கணும்? இப்போ நான் ஒரு satsang நடத்துகிறேன், உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்னா, அதுக்கு எனக்கு தகுதி தான் யார் கேட்டுக்கணும்? நான் நான் கேட்டுக்கணும். நிறைய பேர் அப்படி கேட்கறதில்ல. அவசர அவசரமாக வந்து இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மாதிரி நிறைய பேர் ஆகி அவசரத்துக்கு தலைவராகிடுது. அப்படி ஆகக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. முதல்ல நீங்கள் உங்களை பொறுப்பாக கவனிக்கணும். அப்புறமா பித்தியாரை பொறுப்பாக பார்க்க முடியுமான்னு பார்க்கணும். பொறுப்பாக இல்லாதவங்களை பற்றின அக்கறை இல்லை. நீங்கள் சொல்கிறதுல பொறுப்பாகவே இருக்கணும். உங்களுக்கு நீண்ட பொறுமை, நிதானம் இதெல்லாம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எப்படி இருக்கலாம், தலைவராகவோ பதவி ஏற்கிறதுக்கோ தகுதியானவர். எத்தங்கவுத்தன். அதே மாதிரி முடிவில் நிலையாக நிற்கிறது, எடுத்த முடிவை மாற்றாமல் இருக்கிறது, இதெல்லாம் தலைவருக்கு அழகு. அதுக்கு ஒரு தனியாக பண்பு, அதுக்குன்னு ஒரு வரையறையெல்லாம் இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, பொறுப்பு இப்படியும் வரும் அப்படியும் வரும். நீங்கள் கேள்வி என்ன, பொறுப்பும் பதவியும் தானாக வருதா அவங்களா போகிறாங்கன்னா ரெண்டு மாதிரியாகவும் வரும். ரெண்டு மாதிரியும் வந்தாலும் தகுதியை வளர்த்துக்க வேண்டியது யார்? சில பேர் நீங்கள் தகுதியை வளர்ந்து உங்களுக்கு இப்போ தலைவராக ஒரு தகுதி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? தலைவராக இருந்துங்கன்னு அந்த ஆர்கனைசேஷனை அழகாக நடத்திக்கணும் போகலாம். இது வரைக்கும் எப்படி வந்துட்டோம், நமக்கு நம்மளை நம்பி ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க, இந்த கம்பெனி எப்படி நடத்தலாம், நல்லா நடத்தலான்னு நினைக்கலாம். இல்லை இந்த இந்த கூட்டத்தை சரியாக வழி நடத்தணும்னு நினைக்கலாம். நம்ம சொன்னால் நாலு பேர் வந்துட்டாங்க, நம்ம என்ன ஒன்றா பண்ணலான்னா மாட்டிப்போம். ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே சகிச்சிக்க முடியாது மனிதர்களால். அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களை தலைமை பதவியிலேருந்து விலக்கியும் வச்சுருவாங்க. ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அந்த இடத்துக்கு போகிறவர்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.